ஒரு மிகப்பெரிய மருத்துவமனை, அதில் ஃபிசியோதெரபிஸ்டாக இருந்தார் ஒரு நண்பர். அவர் புனித யாத்திரை போகிறதுக்காண்டி கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து வச்சிருந்தார். அந்த யாத்திரைக்கு இந்த பணம் கட்ட போகிற நேரத்தில் ஒரு ஏழை தாய் தன்னுடைய குழந்தையினுடைய சிகிச்சைக்காக அல்லாடிட்டு இருக்கிறத பார்த்து அப்படியே அந்த பணத்தை அவங்களுக்காக கொடுத்துட்றாரு. வீட்டுக்கு வந்திருக்காரு. அவருக்கு வருத்தம் இருந்தாலும் கூட கடவுளை நினைத்து கொண்டு படுத்து தூங்கிட்டார். காலையிலே அவருக்கு ஒரு அழைப்பு வருகிறது. அந்த ஆஸ்பத்திரியினுடைய ஓனர் வந்து அதே யாத்திரைக்கு போகிறாரு. ஃபிசியோதெரபிஸ்ட் அவருக்கு தேவை, நீங்கள் கூட போகணும்னு சொல்லி இவரும் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு போகிறாரு. எல்லா யாத்திரையும் முடிஞ்சு ரிட்டர்ன் ஆகி இவர் வர்றாங்க. வருகின்ற பொழுது அந்த ஓனர் இவர் கையில் அந்த சிகிச்சைக்காக இவர் அந்த ஒரு தாய்க்கு, ஏழை தாய்க்கு கொடுத்தார் இல்லையா, அந்த பணத்தை அப்படியே திருப்பி கொடுக்குறாரு. இவர் அதிர்ச்சியோடு அவரை பார்க்குறாரு. அவர் அர்த்தத்தோடு இவரை பார்த்து புன்னகைத்தார். கொடுங்கள், ஒன்றுக்கு நூறாய் அவனிடமிருந்து பெற்றுக்கொள்வீர்கள். உங்கள் வாழ்வு சிறக்கட்டும். வாழ்த்துக்கள், நன்றி. இது பொய்க்காத வானம்.